புதிய தமிழகம் பார்வர்ட் பிளாக் ஏசிபிஐ புதிய பாரதம் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம் இந்த கூட்டணி வெற்றிக்கான கூட்டணி இந்த கூட்டணி நல்ல கூட்டணி இது ஏழைகளுக்கான கூட்டணி என்னை உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அண்ணன் ஆரிய உதயகுமார் அண்ணனுக்கும் பகிரும் முருகன்ஜி அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சுருங்கமா பேசிக்கிறேன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு நம்மனால பொதுமக்கள் இடஞ்சலாக இருக்கக்கூடாது இன்னைக்கு விஜயபாக நான் இன்னைக்கு விருந்தினர் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக நிற்கிறேன் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக இந்த மண்ணின் பயந்தனாக நானும் மக்களுக்கு நான் நானும் அண்ணன் உங்களுக்கு செய்யணும் வேற யார் உங்களுக்கு செய்யப்போகிறா மக்களை அதை நீங்கள் இந்த நேரத்தில் மருத்துவர் கொழுது மொழிகள் வாங்கி எடுத்து எங்களை பெருவாங்க இன்னைக்கு அண்ணன் சட்டம் பண்ணுறதுன்னு இருக்கார்

புரட்சி கலைஞர் தருப்பு எம்ஜிஆர் நம்ம கேப்டன் விஜயகாந்த் இந்த இரண்டு தலைவர்களுமே மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் மக்கள் பசின்னு வந்த உடனே சோர் போட்டு அளவு பார்த்து இந்த இரண்டு தலைவர் ஆரம்பிச்ச கட்சி தான் இன்னைக்கு கூட்டணி அங்க அமைச்சிருக்கோம் ஆனால் மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் படித்தவன் ஒரு இளைஞர் உங்க முன்னாடி வந்து நிற்கப்பட்ட இரண்டு முறை நீங்க ஒரு எம்பிக்கு வாக்காளர் ஜெயிக்கிற சி பத்து வருஷம் அழகு பார்த்துட்டீங்க இந்த ஒரு முறை

என்னோட நேற்றிலிருந்து குடும்பங்களில் சுற்றுப்பயணத்தை மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான அருள் கல்லூரவர்களும் தலைவர் எங்கள் போட்டதற்கு மரியாதைக்குரிய அண்ணன் முருகன்ஜி அவர்களும் தம்பி விஜய பிரபாகரனை ஆதரித்து இங்கே வருகை தந்து நேரத்தின் அருமை கருதி அவர்களெல்லாம் அவரை வாழ்த்தி உள்ள வாழ்த்தி நீங்கள் வழிவிட்டு அவரை வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை ஏற்றுவிட்டிருந்தார்கள் ஆகவே தம்பி விஜய பிரபாகரன் கொடுத்த வகையில் வேட்பாளர் நல்ல வேட்பாளர் அவர் நினைத்திருந்தால் நாற்பது தொகுதிகளிலே பாண்டிச்சேரி உட்பட எந்த தொகுதியில வேண்டுமானால் நிறுத்த முடியும் ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த தொகுதி இது இந்த திருமவனம் தொகுதியில் உள்ளடக்கி இருக்கிற விருதுநகர் பாராளுமன்றத்தில் அதற்கு என்ன காரணம் அவருடைய குளம் காக்கின்ற குலசாமி நம்முடைய காங்கிரசம் திருமங்கலத்தில் இருக்கிறது ஆகவே என் குளம் காக்கிற இந்த குலசாமியை வணங்கி இன்றைக்கு இந்த மக்களுக்கு நான் சேவை செய்வதற்கு குலசாமி ஆதரவோடு ஆட்சியோடு இந்த மக்களின் ஆட்சியை நான் சொல்வேன் என்கின்ற அந்த உறுதியோடு வருகை தந்திருக்கிற தம்பி உதய பிரபாகரன் வெற்றியை ஆகவே இன்றைக்கு உதய பிரபாகரன் ஒரு எளிமையான வேட்பாளர் யார் வேணாலும் அவரை சந்திக்கலாம் யார் வேணாலும் அவர் இடத்திலே பேசலாம் அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மக்களுக்காக தன்னுடைய வீட்டுக் கதவை மட்டுமல்ல தன்னுடைய இதய கதவையும் திறந்து வைத்திருக்கின்ற வேட்பாளர் நம்முடைய உதய பிரபாகரன் அவர்கள் ஆகவே இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தந்தை நம்மை விட்டு மறைந்து போது இன்றைக்கு அது எவ்வளவு மனவேதனை ஏற்படுத்தி அந்த மனவேதனை எல்லாம் இன்றைக்கு அவர் கடந்து வருகிறார் என்ற உங்கள் செல்வ முகத்தை நீங்கள் காட்டுகிற ஆதரவினால் தான் இன்றைக்கு அவர் நிற்கின்றார் ஆகவே இன்றைக்கு எதிர்த்து நிற்கிற திமுக கூட்டணியிலே காங்கிரசிலே அவருக்கு நீங்கள் பத்தாண்டுகள் வாய்ப்பு கொடுத்து இங்கே எய்ட்ஸ் மருத்துவமனை இங்கே கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் நம்முடைய கரடிக்கல்லிலே நம்முடைய தோப்பூரிலே நம்முடைய உச்சுப்பட்டியிலே அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையும் புரட்சி தமிழக எடப்பாடி அவர்கள் மத்திய அரசிலே அழுத்தம் கொடுத்து கொண்டு வந்தார் அந்த கட்டிடம் கட்டுவதற்கு கூட நாடாளுமன்றத்திலே வாய் கிடைக்கவில்லை ஆனால் இதே இடத்திலே விஜய் பிரபாக இருந்திருந்தால் புரட்சி தமிழக எடப்பாடி அவருடைய வழிகாட்டுவோடு கேட்டுடைய வழிகாட்டுவோடு அங்கே ஆங்கிலத்திலே பேச வேண்டுமா தமிழிலே பேச வேண்டுமா எந்த மொழியிலே பேச வேண்டும் என்றாலும் அழுத்தம் குறித்து மக்கள் தேவைக்காக தமிழகத்தின் உரிமை குரலாக விஜய் பிரபாகர் அவர்கள் நிச்சயமாக அங்கே எழுத்து வைத்து கட்டிடத்தை கொண்டு வந்திருப்பார் இங்கே திருமணம் தோதியை பஸ் போய் நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடியார் கொடுத்தார் அவர்கள் நன்றாக அறிவார்கள் அவர்கள் நன்றாக அறிவார் ஆனால் இப்போது அந்த இடத்திலே புல் முளைத்து இருக்கிறார் மத்திய அரசு வாழாட வேண்டிய அந்த மாணிகாப்பு அவர்கள் அங்கே போய் டீயும் பக்கோடாவையும் பார்த்துட்டு விட்டு இங்கு வந்து அவங்க இடத்துல வாக்கு கேட்கிறார் இது நியாயமா என்று கேட்கலாம் கூட்டணியிருக்கிற கட்சியுடைய கொள்கை என்ன தத்துவம் என்ன கோட்பாடு என்ன கட்சியினுடைய தலைவர்கள் யார் நிறுவன தலைவர் யார் என்று ராஜிகா தலஸ்குமார் சொல்லிவிட்டால் அவங்க இப்ப சொல்ற அட்டிக விளம்பரத்துல ஏமாந்துட்டே தளத்துக்குமாறு அப்படின்ற மாதிரி

விஜயபுரமாக டெல்லி நாடாளுமன்றத்திலே மைய தமிழகத்தின் அவரை எடுத்து வைக்க வேண்டும் போராட வேண்டும் என்று சொன்னால் உங்க கையிலிருக்கு அந்த பட்டம் அழுதுங்க அவர் டெல்லிக்கு செல்வார் உங்களுக்காக போராடுவார் என்று சொல்லி சின்ன சின்ன அக்கா மட்டும் சாப்பிட்டு பரிபூர்ணமாக இருக்கிறது புரட்சி தலைமுடிய எடப்பாடியார் அண்ணியார்கள் உங்களை இந்த மண்ணில ஒப்படைத்திருக்கிறார்கள் உறுதியாக உங்களை நாடாளுமன்ற விருப்பதாக இந்த மண்ணில இருந்து இந்த மண்ணின் மைந்தது உங்களை ஆதரிப்பாடு என்று சொல்லி நேரத்தில் அருகே செல்லி அங்களுடைய பேரில் தம்பி காட்சி மாயனும் அன்பழகனும் எங்களுடைய தமிழர்கள் இந்த சிறப்பான ஏற்பாட்டு அத்தனை பேர் நம்முடைய அருள் பாஜக மணிகண்டன் அவர்கள் தலைமையிலே வருகை தந்திருக்கிற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலே அதன் கணவன் தலைமையிலே வருகை தந்திருக்கிற அதனுடைய பாரதிய பாரத தலைமையிலே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களையும் பாதம் பட்டு பெயரை உச்சரித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அப்படி ஒரு கொலை போடுவதா இப்போ நம்முடைய விஜய அந்த பிரபாகர்கள் அதிகமா இருக்குது இடைஞ்சலா இருக்கிறதுனால அவருக்கு வழிவகம் ஆகவே நம்முடைய விஜய் பிரபாகர் அவர்கள் ஒரு நல்ல குறை நல்ல நன்றி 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 கொத்து கொடுத்து சொல்லி அண்ணன் பாடல் பாட்டினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய கதவர்களுக்கும் உருந்தியவர்களுக்கும் நன்றி தெரிவித்து கிண்டிமங்கலத்தில் அவங்க பேசுவாங்க அங்க அடுத்த ஒரு ரெண்டாவது ஆண்டு சிவன் கோயில தம்பி அங்க வாழ்த்து செய்கிறார் சொல்லி ஏற்பாடு செய்த தேர்தல் பணிகள் அத்தனை கொடுத்தாலும் என்று மீண்டும் நன்றி தெரிவித்து இப்போது தொடர்பாக அவர்கள் கொட்டு உறவு சின்னத்தில் வாழ்த்து